நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் பசுமாட்டிற்கு உங்கள் கையால் இந்த ஒரு பொருளை சாப்பிட வைங்க. கோடி கணக்கில் இருக்க கடனும் கூட கொஞ்ச நாளே அடைஞ்சு போயிடும். கோடி கணக்காக இருக்க கடனை எப்படிங்க சுலபமாக அடைக்க முடியும்னு கேட்கலாம். இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கோடி ரூபாய் கடன் இல்லை அப்படின்னா கூட உங்களுக்கு தகுதியாக கடன் வாங்கி வச்சுருப்பீங்க. அந்த கடனை திருப்பி கொடுப்பதற்கு மிக மிக எளிமையான முறையில் இந்த பரிகாரத்தை சொல்ல போகிறேங்க. கடன் கஷ்டம் ஏதாவது ஒரு வகையில் உங்களை விட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் பெரிய பெரிய பரிகாரங்கள், பெரிய பெரிய பூஜைகள் பண்ணி தான் அதை நிவர்த்தி பண்ணணும்னு கிடையாது. இந்த எளிமையான பரிகாரம் பண்ணிங்கனாவே உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்குங்க. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான பொருள் வந்து பாசி பருப்பு. பொங்கலுக்கு சேர்க்கிறோம் இல்லைங்களா, அது சிறுபருப்பு. சில பேர் சொல்லுவாங்க சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க, பாசி பருப்புன்னு சொல்லுவாங்க. இந்த பருப்பை ஒரு கிலோ உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வாங்கிக்கோங்க. நான் வந்து பரிகாரத்துக்கு 1 கிலோ சொல்கிறேன். உங்கள் நிலைமை எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்களோ அது மாதிரி வாங்கிக்கோங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு, ஒரு கைப்பிடி வெல்லம், நாட்டு சர்க்கரை, ரெண்டுத்துல எது விருப்பமோ அது எடுத்துக்கோங்க. எது ஒன்று போட்டு அது தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பு வெல்லம் போட்டு கிணத்துல ஊற வச்சுருங்க. அதை மறுநாள் காலை நல்லா ஊறிட்டுருக்கோம் இல்லைங்களா, அதை கொண்டு போய் அப்படியே அங்கே இருக்கிற பசுமாட்டுக்கு கையாக கொடுத்துருங்க. உங்கள் கடனெல்லாம் தீர்ந்து போகும் நிச்சயமாக. அந்த கோமாதாவிடம் வேண்டிக்கோங்க. கொடுக்கும்போது நான் வந்து 1 கிலோ வாங்க சொன்னேன். நீங்கள் 100 வாங்கலாம், 200 வாங்கலாம், அரை கிலோ வாங்கலாம். உங்களால் எவ்வளோ முடியுதோ அப்படி வாங்கிக்கலாம். அந்த கோமாதாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு மனப்பூர்வமாக உங்களுக்கு கிடைக்கும். இத்தனை நாட்கள் தான் அந்த பரிகாரத்தை பண்ணணும்னு கிடையாது. உங்கள் கையால் பாசி பருப்பை எவ்வளோ பசுமாட்டு கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ செல்வ செழிப்பு உங்களுக்கு கூடிக்கிட்டே வரும். கடன் எல்லாம் திருப்பி கொடுத்துருவீங்க. கஷ்டம் அப்படின்னு வரவங்களுக்கு கூட உங்கள் கையை உதவி செய்ய அளவு கையில் உங்களுக்கு பணப்புழக்கம் வந்து பொருளை தொடங்கும். இது ஒரு சுலபமான பரிகாரம் தான். கொஞ்சம் முயற்சி செஞ்சு பாருங்களேன். இதே பாசிப்பருப்பை முடிஞ்சவங்க தானமாக கூட கொடுக்கலாம். புதன்கிழமை அன்னைக்கு பாசிப்பருப்பு தானம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. யாருக்கு தானம் கொடுக்கறது? கோவில் இருக்கிற குருகளுக்கு தானம் கொடுக்கலாம், ஆசிரமங்களுக்கு தானம் கொடுக்கலாம், ஏழை குடும்பத்துக்கு ஒரு கிலோ பாசிப்பருப்பு வாங்கி தானம் கொடுக்கலாம். அதை அவங்க சமைச்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தில் இருக்க கஷ்டங்கள்லாம் தீரும். வறுத்த பாசிப்பருப்பு கடையில் விற்கும் இல்லையா, அதை வாங்கி காக்கை குருவிகளுக்கு சாப்பிட கொடுக்குறது ரொம்ப நல்லது. பாசிப்பருப்பு பாயசம் செஞ்சு வீட்டில் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுக்குறது நல்லது. ரோட்டு போகிறோமா சாப்பிட முடியாமல் அவங்களுக்கு கொடுக்குறது நல்லது. உங்கள் கையால் பாசிப்பருப்பை நீங்கள் அன்னதானம் மாதிரி பண்ணீங்கன்றப்போ ரொம்ப நல்லதுங்க. பாசிப்பருப்பை வாங்கி உங்களால் எந்த அளவுக்கு தானம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தானம் செஞ்சு வாங்கலாம். பண கஷ்டங்கள்லாம் குறையும், வீட்டில் மன கஷ்டமெல்லாம் நீங்கும், சந்தோஷம் நிறைவாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் அதையெல்லாம் முழுமையாக அடைவீங்க. இப்போ நான் சொல்கிறது ஒரு எளிமையான பரிகாரம் இல்லையா? இதை வந்து இந்த நாளில் பண்ணோம்ல, எந்த நாள் வேணால் தாராளமாக பண்ணலாம், எந்த கிழமைனாலும் தாராளமாக பண்ணலாம். ஆனால் தீட்டு நாட்கள் மட்டும் பண்ண வேணாம். ஆண்கள் தினமும் கூட பண்ணலாம், குழந்தைகளை கூட பண்ண சொல்லலாம். ஏன்னா அனைத்து தெய்வங்களும் குடிக்கொண்டு இருக்கிற இடம் தான் கோமாதா, பசு இல்லைங்களா. அவங்கள நீங்கள் எங்கேயாச்சும் போகிறீங்கன்றப்போ அவங்க முன்புறமாக விழுந்து வணங்காமல் பின்புறமாக அவங்க பின்புறத்தை தொட்டு பின்புறமாக விழுந்து வணங்குனீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏதோ உங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்றப்போ, நிறைய பிரச்சனை இருக்கனால முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்க போவாங்க இல்லையா கோமியம், அதை கொஞ்சம் உங்கள் மேலே தெளிச்சுக்கிட்டீங்க, முகம் கழுவிட்டீங்க ஒரு முறைன்றப்போ உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்வு கிடைக்குங்க. நான் சொன்னதெல்லாம் ஒரு எளிமையான பதிவு தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.